மிகப்பெரிய வெற்றி பயணத்தை நடத்தி தமிழ்நாட்டு மக்கள் மனசுல நீங்கா இடம் பிடிச்சிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தை கடந்த ஜூலை 7ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரைக்கும் நடத்தியிருக்காரு. கோவை, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருச்சின்னு 24 மாவட்டங்கள்ல 40 நாட்கள் பயணம் செஞ்சு இதுவரைக்கும் 118 சட்டமன்ற தொகுதிகள்ல வெற்றிகரமா சுமார் 60 லட்சம் மக்களை நேரடியா சந்திச்சதா எடப்பாடியார் பெருமை பொங்க தெரிவிச்சிருக்காரு. இந்த பயணத்துல சுமார் 6728 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்து மக்களின் எண்ண ஓட்டங்களை உணர்ந்திருப்பதா சொல்லியிருக்காரு. சென்ற இடங்கள்ல எல்லாம் ஆர்வமுடன் சந்திச்ச விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள், பட்டு நெசவாளர்கள், மீனவர்கள், வேலையில்லா பட்டதாரிகள், குடியிருப்போர் நல சங்கத்தினர், வியாபாரிகள், மகளிர் சுய உதவி குழுவினர், சிறு குறு தொழில் முனைவோர், மருத்துவர்கள், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், போக்குவரத்து தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், வழக்கறிஞர்கள், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், ஜல்லிக்கட்டு உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள், கலைக்குழுக்கள், தீப்பெட்டி உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள், கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்கள், உப்பு உற்பத்தியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், எலுமிச்சை விவசாயிகள், பஞ்சாலை தொழிலாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், பட்டாசு தொழிலாளர்கள், அச்சக உரிமையாளர்கள், கேலண்டர் தயாரிப்பாளர்கள், பனை ஏலகிரி மலைவாழ் பழங்குடியினர், காவிரி விவசாய சங்கத்தினர் மற்றும் பல சங்கத்தினர்னு அனைவரையும் சந்திச்சு கலந்துரையாடும் நல்வாய்ப்பு கிடைத்தது. அவங்க எல்லோரும் அதிமுக ஆட்சி எப்ப வரும்னு எதிர்பார்க்கறாங்கன்னு கள நிலவரத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடுத்து சொல்லியிருக்காரு. ஒவ்வொருவரையும் சந்திக்கும் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்தும் நல்லாட்சி குறித்தும் மகிழ்ச்சி பொங்க தெரிவிச்சாங்க. பல மாவட்டங்கள்ல எடப்பாடியார் ஆட்சியில அறிவிக்கப்பட்ட 7.5% உள் இடஒதுக்கீட்டின் மூலமா அரசு பள்ளிகள்ல படிச்சு மருத்துவ கல்வி பயின்று வரும் மாணவர்கள் எழுச்சி பயணத்தின் போது அவரை சந்திச்சாங்க. அதிமுக ஆட்சியால தான் தங்களுடைய மருத்துவ கனவு நனவானதாக கூறினாங்க. தென்காசியிலையும் கள்ளக்குறிச்சியிலையும் அவங்களுக்கு மருத்துவ உபகரணங்களையும் வழங்கி வாழ்த்தினாரு. திருச்சியில நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்தது. மத்திய அரசு அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இதன் மூலமா காவிரி நீர் தூய்மைப்படுத்தப்பட்ட நீராகவும் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும்படியும் திட்டம் வகுக்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விவசாயிகளுக்கு தடையின்றி மும்முனை மின்சாரம், 5 ஆண்டில் 2 முறை விவசாய பயிர் கடன்கள் தள்ளுபடி, வறட்சியின் போதும் மழை வெள்ளத்தின் போதும் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீட்டுத் தொகை உடனுக்குடன் வழங்கப்பட்டது குறித்து நினைவு கூர்ந்தாங்க விவசாய பெருமக்கள். எழுச்சி பயணத்துல பல்வேறு வாக்குறுதிகளையும் எடப்பாடியார் கொடுத்திருக்காரு.
aiadmk ஆட்சி அமைஞ்சதும் தாலிக்கு தங்கம் திட்டத்துடன் சேர்த்து பட்டுவேட்டி சேலை வழங்கப்படும். தீபாவளிக்கு மகளிருக்கு சேலை வழங்கப்படும். சொந்த வீடு இல்லாத ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு இடம் வழங்கி தரமான கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். சொந்த ஆட்டோ வாங்க முற்படும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 75,000 ரூபாய் மானியம் வழங்கப்படும். கோரை பாய் நெய்யும் நெசவாளர்களுக்கு குறிப்பிட்ட அளவு மின்சாரம் மானியத்தில் வழங்கப்படும். மீனவர்களுக்கான மீன்பிடி தடைக்கால உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படும். மாயனூர் அணையிலிருந்து காவிரி நீரை குழாய் மூலம் நீரேற்றம் செய்யப்பட்டு பொன்னியாறு அணைக்கு நீரை கொண்டு வரும் திட்டம் நிறைவேற்றப்படும் என்பன உள்ளிட்ட முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டாரு. புரட்சித் தலைவி அம்மா அவர்களை முதலமைச்சராக்கிய ஸ்ரீரங்கம் தொகுதியில தமிழ்நாடு காகித தொழிற்சாலை, சிப்காட், தேசிய சட்ட பள்ளி போன்றவை அம்மா ஆட்சியில கொண்டு வரப்பட்டதை நினைவு கூர்ந்தாங்க. மணப்பாறையில பெட்டி எங்கே, கிணற்றை காணோம் போன்ற பதாகைகளை ஏந்தி வந்து ஸ்டாலின் பொய்யான வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்து ஏமாற்று மாடல் ஆட்சி நடத்தி வருவதை மக்கள் வேதனையுடன் தெரிவிச்சாங்க. விடியா திமுக ஆட்சி ஒவ்வொரு துறையிலையும் செய்யும் அட்டுழியங்களையும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளையும் நிறுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்தும் பெரும் கவலை தெரிவிச்சாங்க. நீங்க தான் அவற்றை நிவர்த்தி செய்திட வேணும்னு மக்கள் கோரிக்கையும் வச்சாங்க. வெற்று விளம்பரங்கள், ஸ்டிக்கர்கள், மறையும் மாயாஜால அறிவிப்புகளை வெளியிடும் ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசின் மீது தமிழக மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறத எடப்பாடியாரின் பயணம் மூலம் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசு தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல தவறிடுச்சு. விடியல் மாடல் என்று பெருமை பேசும் ஸ்டாலினால் இன்று மக்களின் வாழ்வாதாரம் கண்ணீரும் வலியுமாக மாறிவிட்டது. நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை 51 மாதங்களுக்கும் மேல் ஏமாற்றிவிட்டார் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் 525க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. பல முக்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இந்த விஷயத்தையெல்லாம் எழுச்சி பயணத்தின் போது மக்களே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கிட்ட சொன்னாங்க. இதையெல்லாம் பார்த்து நானும் ஓய்வெடுக்க போவதில்லை, உங்களையும் ஓய்வெடுக்க விட போவதில்லை என்று போலி நம்பிக்கையில் இருக்கும் ஸ்டாலின் அவர்களே, 2026இல் இருந்து நீங்கள் நிரந்தரமாக ஓய்வெடுக்க போகிறீர்கள், அது நிச்சயம் அப்படின்னு எடப்பாடியார் பயணத்துல பேசியிருக்காரு. தமிழ்நாட்டை பீடித்திருக்கும் துயரத்திற்கு 2026இல் முடிவுரை எழுதுவோம். குடும்ப ஆட்சிக்கு ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வைப்போம். மோசமான விளம்பர மாடல் போட்டோஷூட் ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். அம்மா மாடல் ஆட்சியை அரியணையில் ஏற்றுவோம்னு உறுதி எடுத்திருக்காரு எடப்பாடியார். எழுச்சி பயணத்திற்கு கிடைக்கும் பேராதரவையும் திரளும் மக்கள் வெள்ளத்தையும் பார்த்து பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினால் பொறுக்க முடியல.
நான் மக்களில் ஒருவன், சாதாரண தொண்டன், முன்கள வீரனாக எமது எழுச்சி பயணம் தொடரும். தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை வழங்கும் வரை கழக தொண்டர்களுக்கும் எனக்கும் தூக்கமில்லை. அயராது உழைப்போம். 2026 தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெல்வது உறுதி. செல்லும் இடமெல்லாம் மக்களின் எழுச்சியே வெற்றிக்கு சாட்சி. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பை பை ஸ்டாலின் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி உறுதிபட தெரிவிச்சிருக்காரு.